வணக்கம் நகரத்தார் பெருமக்களே, நம்ம நகரத்தார் டிவியை பாருங்கள். நம்ம நகரத்தார் டிவியில் சமூக நிகழ்வுகள், பொது நிகழ்வுகள், இலக்கிய நிகழ்வுகள் எல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கின்றன. அவற்றை கண்டு களியுங்கள். நம்ம நகரத்தார் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மிக்க நன்றி.
பெருமைமிகு தஞ்சாவூர் நகரத்தார் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியை மிக அழகாக ஏற்பாடு செய்திருக்கும் எனது அருமை நண்பர் மறைந்த அருணாச்சலம் அவர்களின் திருமகன் ஐயா நாராயணன் அவர்களே, இந்த நகரத்தார் சங்கத்தின் செயலாளர் மற்றும் நிர்வாகத்தினரே, பெருமக்களே, இந்த விழாவிற்கு என்னையும் அழைத்து நீங்கள் இந்த புத்தகத்தை வெளியிட செய்தது உண்மையிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் நான் தஞ்சாவூர் நகரத்தார் சங்கம்
சரியா. தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்திற்கு என்னை பலமுறை அழைத்திருக்கிறார்கள். சாசன தலைவர் அழகப்பன் காலத்திலிருந்து அண்ணன் PLA Chidambaram அவர்கள் இங்கு இந்த கட்டட திறப்பு விழாவிற்கும் சரி, அல்லது அவர்கள் நடத்திய பெரிய மாநாட்டிற்கும் சரி, என்னை எல்லாம் அழைத்து அவர்கள் பேசச் செய்ததும் நான் பேசியதும் அவர்களை சந்தித்ததும் உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான தருணம். திரு அழகப்பன் அவர்கள் அதை போல ஒரு நல்ல கல்வி நிறுவனத்தின் செயலாளராக இருந்து மிக அருமையான கல்வி பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முகவரி புத்தக வெளியீட்டு விழா என்பது நமக்கெல்லாம் ஒருவருக்கொருவர் அன்பு கொள்ளவும் தொடர்பு கொள்ளவும் நமது இன்பங்களை துன்பங்களை பரிமாறிக்கொள்ளவுமான ஒரு வாய்ப்புக்கு தொலைபேசி எண் இருக்கும், முகவரி இருக்கும், அவர்களை பற்றிய செய்திகள் இருக்கும். அதிலே மிகவும் உபயோகப்படக்கூடியது எல்லா நகரத்தார் சங்கத்திலும் வெளியிட்டிருக்கிறார்கள். அது ஒன்றும் ஆச்சரியம் அல்ல, வியப்பல்ல என்று இருந்தாலும் கூட முகவரி என்பது இந்த புத்தகத்தில் பார்க்கிற நமது முகவரி அல்ல. அதை விட ஒரு சிறந்த முகவரி ஒவ்வொருவருக்கும் வேண்டும் என்ற செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏன்னா நமது நாடு ஆங்கிலேயர் காலத்திலே அடிமைப்பட்டிருந்த காலத்தில் தன்னையே தியாகம் செய்து தன் வாழ்நாள் முழுவதும் அதற்காக போராடிய மகாத்மா காந்தி அவர்கள் இந்த நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டு இந்த விடுதலை பெற்று தந்திருக்கின்ற அந்த முகவரி இருக்கிறதே, அந்த முகவரி தான் நாம் ஒவ்வொருவரும் பெற வேண்டிய முகவரி. அதை போல சுதந்திரம் பெற்ற இந்தியாவை வளமிக்க நாடாக ஆக்குவதற்கு தன்னுடைய வாழ்நாளையும் தன்னுடைய பொருளையும் தன்னுடைய அத்தனை சுகங்களையும் தியாகம் செய்த பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு இருக்கிறார்களே, அவர்களை போன்ற முகவரி வேண்டும். தமிழ்நாட்டிலே கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்கள் ஏழை பிள்ளைகளை படிக்க வைத்து ஒரு சமயம் அவர்கள் ஒரு பையன் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். டேய், எல்லாம் இப்படி மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கா, பள்ளிக்கூடத்துக்கு போகலையான்னு. எனக்கு சாப்பாடு கிடைக்காதா, மாடு மேய்ச்சாதான் எனக்கு சாப்பாடு கிடைக்கும் என்று அந்த பையன் சொன்ன பொழுது, இந்த பையனுக்கு காலை உணவு மதிய உணவு கொடுத்தால் இந்த பிள்ளைகள் நன்றாக படிக்கும் என்று அவர் சிந்தித்து அந்த தமிழ்நாட்டு மக்களை படிக்க வைத்த காமராஜர் போன்றவருடைய முகவரி வேண்டும். அப்படியான முகவரிகள் உள்ள அதற்குத்தான் நாம் வாழ்க்கையிலே நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்று இங்கு கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு இன்னைக்கு வந்தபோது ஒரு செய்தி சொன்னார்கள். 2 ரூபாய் பெற்றுக்கொண்டு மருத்துவம் பார்த்த திரு கிருஷ்ணன் அவர்கள் கொரோனா காலத்திலே இப்பொழுது 20 ரூபாய் வாங்கிக் கொண்டு பார்க்கிறார்களே, அவர்கள் பெற்றிருக்கிற அந்த முகவரியை நாம் ஒவ்வொருவரும் பெற வேண்டும். அதைத்தான் நான் ஆசைப்படுகிறேன். ஏன்னா நாங்கள் உங்களுக்கு அது மாதிரியான இதில் ஒரே ஒரு நல்ல செய்தியை ஆசைப்படுறேன். மதன் மோகன் மாளவியா உங்களுக்கெல்லாம் தெரியும். அவர்கள் வாரணாசியிலே அந்த இந்து பனாரஸ் பல்கலைக்கழகத்தை தொடங்குவதற்காக முயற்சி செய்தவர்கள், தொடங்கியவர்கள். பல்கலைக்கழகம் தொடங்குவது என்பது எவ்வளவு பெரிய காரியம். அந்த மாதிரி ஒரு காரியத்தை கடந்த நமது அண்ணாமலை அரசர் அவர்களை இப்போது நினைத்து பார்க்கிறோம். தன்னையே இந்த வள்ளல் அழகப்பரை நினைத்து பார்க்கிறோம். அவரை விட மிகச் சிறந்த மதன் மோகன் மாளவியா பற்றிய ஒரு செய்தியை உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆடுபடுகிறேன். அவர்களெல்லாம் தங்கள் முகவரியை எப்படி இந்த நாட்டிலே நம்மிடையே பதித்து வைத்திருக்கிறார்கள் என்பதற்காக அந்த செய்தியை கூற ஆசைப்படுகிறேன். மதன் மோகன் மாளவியா அவர்கள் தெரிந்தவர்களுக்கெல்லாம் நன்கொடை பெற்று அந்த இந்து பனாரஸ் பல்கலைக்கழகத்தை தொடங்க முயற்சி செய்த காலத்தில் ஒரு முறை ஹைதராபாத் நவாபிடம் போய், ஐயா, நான் ஒரு இந்து பல்கலைக்கழகம் தொடங்குகிறேன், நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டாராம். உடனே ஹைதராபாத் நவாப், இந்து பல்கலைக்கழகத்துக்கு ஒரு இஸ்லாமிய அரசரிடம் நீங்கள் நன்கொடை கேட்க வந்தீர்களா என்று கோபப்பட்டு அவர் காலில் அணிந்திருந்த செருப்பை வீசிய மதன்மோகன் மாளவியா மீது வீசினார். இதை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், பொது இது நகரத்தார் சங்கம், எத்தனை நகரத்தார் சங்க தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். எனக்கு அவர்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள் என்பதற்காக இந்த செய்தியை சொல்ல ஆசைப்படுகிறேன். நாம் எதையும் பொறுத்துக் கொள்கின்ற மனப்பாங்கு வேண்டும், பொறுமை வேண்டும். யார் நம்மளை எட்டி உதைத்தாலும் அவர்களை மதிக்கின்ற பாங்கு வேண்டும் என்பதற்காக இங்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். அப்படி இருந்தால்தான் அந்த தலைமை பதவியை நாம் செம்மையாக செய்ய முடியும் என்ற செய்தியையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மதன் மோகன் மாளவியா மீது அந்த செருப்பை வீசி எறிந்ததும் மதன் மோகன் மாளவியா அந்த செருப்பை எடுத்து இடையிலே வைத்துக் கொண்டு ஹைதராபாத் நகரிலே 4 பெரிய வீதிகளில் சந்திக்கின்ற இடத்திலே போய், இது எனக்கு இந்து பல்கலைக்கழகத்துக்கு நன்கொடை அரசர் வீசி எறிந்த செருப்பு, இதை நான் இப்பொழுது ஏலம் பெறப் போகிறேன், ஏலத்தில் யார் வேண்டுமானாலும் கேட்கலாம். இந்த செய்தி ஹைதராபாத் நவாபிடம் போகிறது. அவர் சொன்னார், நான் வீசி எறிந்த செருப்பை அதெல்லாம் ரொம்ப குறைச்சலான விலைக்கு எடுத்தா எனக்கு அவமானம் போயிடும்னு அவருடைய மந்திரியை அனுப்பிச்சு, நீ பெரும் தொகை கொடுத்து அதை நீ ஏலத்தில் எடுத்துக்கொண்டு வா என்று சொன்னார்.
அவர் அதுபோல மதன் மோகன் மாளவியா ஏலத்தை விட்ட பொழுது அந்த அமைச்சர் வந்து பெரிய தொகைக்கு அதை ஏலத்தில் எடுத்துக்கொண்டு போய்விட்டார். அந்த பணம் அவருக்கு வந்து சேரும் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். உடனே மதன் மோகன் மாளவியா மறுபடியும் அரசவைக்கு சென்று நவாபை சந்தித்தார். ஐயா, ரொம்ப சந்தோஷம், நீங்க எங்க செருப்பை என் மேல வீசி இருந்தீங்க, எனக்கு ஒரு தொகை கிடைச்சது. நீங்கள் விரும்பினால் இன்னொரு செருப்பையும் என் மீது மீண்டும் வீசுங்கள், நான் மறுபடியும் அதை வாங்கி அந்த பல்கலைக்கழகத்தை கண்டிப்பாக கட்டி முடிப்பேன் என்று அவர்கள் வந்து அந்த பல்கலைக்கழகத்தை கட்டியிருக்கிறார். ஒரு பல்கலைக்கழகம் கட்டுவதற்காக தன்னை அர்ப்பணித்த அந்த மதன் மோகன் மாளவியாவை போல நாம் தலைமை பதவி ஏற்கின்ற ஒவ்வொருவரும் நம்ம எந்த அளவிற்கு அர்ப்பணிக்க முடியுமோ அர்ப்பணி உதவி செய்ய வேண்டும் என்ற செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நீங்க இந்த தஞ்சாவூர் நகரத்தார் சங்கத்தை பத்தி நான் சொல்லணும்னா, என்னுடைய நண்பர் மறைந்த அருணாச்சலம் எனக்கு மிகுந்த உதவியாளர். நானும் அவரும் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக பழகியிருக்கிறோம். அவர் வந்து அவரை பற்றி சில செய்தி, முக்கியமான செய்தி, அவர் எப்படி இருந்தார் இதற்கு அவர் பின்னால்தான் தலைவராகலாம் வந்தார், அது வேறு விஷயம். அந்த அவர் தலைமை பதவி ஏற்கும் பொழுது கருமுத்து கண்ணன் அவர்களும் நான் அவர்களும் இலக்கிய சிந்தனை லட்சுமணன் அவர்களும் இந்த விழாவுக்கு வந்திருந்தோம். அதெல்லாம் வேறு என்றாலும் அவருடைய ஒரு உதவி மனப்பான்மையை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள இந்த நேரத்திலே தஞ்சைக்கு வந்திருக்கிற போது அவரை பற்றி ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். எங்க பல்லாவீட்டு பையன் வாய் பேசாத ஊமை, இந்த வாய் பேசாத பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிட்டு இருந்தான். திடீர்னு இறந்து போயிட்டான். திடீர்னு இறந்து போயிட்டோடனே இவர் தகவல் தெரிஞ்சு எனக்கு தகவல் கொடுத்தார். நான் ஊரில் இருந்தேன். அப்ப அவர் அப்பச்சி ஆத்தா சாதாரண நிலையில் இருக்கிறவர்கள், அவர்கள் சென்னையிலே இருந்தார்கள். அவர்களுக்கு நான் போன் செய்து, நீங்க உடனே இங்க வந்துருங்க, நம்ம எல்லாம் போய் காலையில இங்க வந்து சேர்ந்தா நாளை சாயந்தரத்துக்குள்ள அந்த பிள்ளையை அடக்கம் பண்ணிடணும், இந்த வாய் பேசாத பிள்ளையை அடக்கம் பண்ணிடணும்னு சொன்னேன். அப்ப அருணாச்சலம் சொன்னாரு, அண்ணே நாளை வரைக்கும் நான் எப்படி அந்த உடலை வைத்திருக்க முடியும்? இன்று இரவு என் நேரமானாலும் நீங்கள் எப்படியாவது அவர்களை வர செய்து இங்கு வந்து விடுங்கள் என்று சொன்னால், அதை போல அவர்களை வரவழைத்து இங்கு நான் வந்த பொழுது காலையிலிருந்து இரவு வரை அவருக்கும் பங்காளிதான், எனக்கும் பங்காளிதான். அந்த பையனை நல்லடக்கம் செய்வதற்கு அவர்கள் உதவி செய்ததை இன்றும் நான் நினைத்து பார்க்கிறேன். அப்படியான உதவிகள் எனக்கு அந்த மாதிரியான ஒருவருக்கொருவர் அன்பை செலுத்தி ஆதரவை செலுத்தி நாம் இன்பத்தை நுகர்கின்றவர்களாக நமது சமுதாயம் என்றும் இருந்திருக்கிறது, இருக்கும், இனியும் இருக்க போவது நிச்சயம். ஏன்னா நீங்க நமது செட்டிநாட்டு ஊர்களிலே பார்த்தால் இன்னைக்கு எல்லாம் கல்வி பணி அது இது பெரிய பணிகள் பல்கலைக்கழகங்கள் எல்லாம் சொல்றோம், மதமான பத்தி பேசுறோம். அன்று ஒவ்வொரு நகரத்தார் ஊரிலும் 76 ஊரிலும் நடுவிலே ஊரணியும். ஏன்னா இன்னைக்கு மழை தண்ணி சேகரிப்பை பத்தி இவ்வளவு பேசுறாங்க. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன் நம் நகரத்தார்கள் ஒவ்வொரு ஊருக்கு நடுவில் ஊரணிகளை தோண்டி வைத்திருந்தார்கள். கல்வி பள்ளிக்கூடங்களை தொடக்க பள்ளியிலிருந்து உயர்நிலை பள்ளி வரை நமது நகரத்தார்கள் தான் அந்த தர்மத்தை செஞ்சிருக்காங்க. நம்ம நகரத்தார்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்து பணம் சேர்க்க வேண்டும் என்று நினைக்கின்ற போதும் கூட அந்த பணத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற பெரிய உள்ளம் படைத்தவர். அந்த எல்லாம் இன்னும் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அந்த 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 வகையில் அவருடைய பையன் ஆனந்தானாலும் சரி, நாராயணனாலும் சரி, நாராயணனை பத்தி இன்னொரு நகரத்தார் சங்க தலைவர்கள் மிக சிறப்பாக பேசினார்கள், எப்படியெல்லாம் இருந்தாருன்னு. அப்படி ஒரு கோயில் பொறுப்பு, அந்த கோயில் பொறுப்பை செம்மையாக செய்து முடித்ததெல்லாம், இதெல்லாம் எதற்காக சொல்வது என்றால் அடுத்த ஒருவர் அதை போல செய்ய வேண்டும், இந்த செய்திகள் போய் நம்மை சேர வேண்டும் என்பதற்காக சொன்ன செய்தி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்து நாராயணன் அப்படி பணியாற்றார் என்பது. நான் இந்த வெளியீட்டு விழாவை பற்றி வரும்போது எனக்கு ஒரு செய்தி நினைவுக்கு வருகிறது. திரு அண்ணாமலை அவருடைய தந்தையார் அமைச்சர் ரகுபதி அவர்கள் நான் முதல் முதலில் குழந்தைகளுக்காக, சின்ன குழந்தைகளுக்காக எழுதிய பாடல் பாப்பா பாட்டு பாடுவோம் என்ற புத்தகம் முதன் முதலில் அது வெளிவந்து அதை குறுவெட்டாக சங்கர் கணேஷ் இசையமைத்து குறுவெட்டாக வெளியிட்டுள்ள விழா சென்னையிலே நடைபெறுகிறது. அந்த விழாவிற்கு அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து அந்த பாப்பா பாட்டு பாடுவோம் புத்தகத்தை வெளியிட திரு டாக்டர் AC Muthiah அவர்களும் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களும் சுஜாதா அவர்களும் அந்த நூலை பெற்றுக் கொண்டார்கள் என்பது மட்டுமல்ல, அந்த நூல் இதுவரை ஏறத்தாழ 50,000 பிரதிகள் விற்பனையாயிருக்கிறது என்ற செய்தி. ஏனென்றால் என்னை உருவாக்கிய பெருமகன் அல வள்ளியப்பா. அல வள்ளியப்பா இல்லாமல் நான் இல்லை. அவர் சொல்வார், கவிமணி தேசிய விருது இல்லாமல் நான் இல்லை என்று வள்ளியப்பா சொல்வார். வள்ளியப்பா தான் என்னை, நான் கவிதைகள் எழுதும் பொழுது நீங்கள் ஏன் பெரியவர்களுக்காக எழுதுகிறீர்கள், அவர்களுக்கு எழுதுவதற்கு எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், நீங்கள் குழந்தைகளுக்காக எழுதுங்கள் என்று என்னை வழிப்படுத்தியவர், நெறிப்படுத்தியவர். அவருடைய அந்த நெறிப்படுத்துவது தான் 60 ஆண்டுகளாக நான் குழந்தைகளுக்காக எழுதி நான் என்னுடைய எழுத்துக்கள் கவரப்பட்டு என்னை பரிசுகள் பல பெற்று அண்மையிலே கூட அந்த பல பாரதிய வித்யாபவன் கூட என்னை, ஏன்னா இந்த வயசுக்கு அப்புறம் நான் கூட்டங்களிலே கலந்து கொள்ளவில்லை. தஞ்சாவூர் என்றதும் இங்கு வர வேண்டும் என்ற ஆசை. ஏன்னா எங்க தகப்பனார் இந்த ஊர்ல ஒரு 50 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். அவர்கள் வாழ்ந்த அந்த ஊர் ஒரு உற்சாகம் பிறக்கிறது. அது ஏன்னா எனக்கு அந்த ரொம்ப ரொம்ப அருமையான பிஎல்இ சம்பளம் அந்த மாநாட்டை அவங்க வீட்டு கல்யாணம் போல அந்த மாதிரி எல்லாம் இங்க இருக்க நண்பர்களை எல்லாம் பார்க்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுக்காக நான் நாராயணனுக்கு தனிப்பட்ட முறையில் நான் நன்றியை தெரிவிக்க ஆசைப்படுகிறேன்.
நீங்க நமது புதுக்கோட்டை அவர்கள் சிதம்பரம் அவர்கள் ஒரு நல்ல கருத்தை சொன்னாங்க. இன்னைக்கு நம்மளுடைய பெரிய பிரச்சனையே மனமுறிவு. அன்னைக்கு அவர் ரொம்ப கோமா கூட சொன்னாங்க. அன்னைக்கு இருந்த செட்டியாரை பத்தி நீங்க சொல்லணும்ல, அன்னைக்கு இருந்த நகரத்தார்கள் பணத்தை தேடினார்கள், குளம் கோட்டை வெட்டினார்கள், எல்லாம் பண்ணாங்க. அதே சமயத்தில் அவர்களது சில தவறுகள் கூட இருந்திருக்கலாம். மனைவியை தவிர இன்னொரு மனைவியை வைத்திருக்கிற சூழ்நிலை இருக்கலாம். அப்படியெல்லாம் இருந்த காலத்தில் கூட அந்த மனைவி என்பவள் அந்த கணவனை விட்டு பிரிந்து போனதே இல்லை என்ற செய்தியை அவர்கள் எண்ணத்திலே பகிர்ந்து கொண்டார். அது எதுக்காக சொல்றேன்னா, குடும்பம் என்பது பரம்பரையாக வளர வேண்டிய ஒன்று. இன்னைக்கு கல்யாணம் பண்ணி நாளைக்கு பிரிந்து போறதற்காக நாம் திருமணம் செய்யவில்லை. அந்த திருமணம் நடப்பது என்பது ஏன் அவ்வளவு சிரமப்பட்டு அந்த திருமணத்தை செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் எல்லாம் சிந்தித்து பாருங்கள். அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இன்று இத்தனை நகரத்தார் சங்க தலைவர்கள் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் ஒவ்வொரு ஊரிலும் ஒரு கவுன்சில் இந்த பிள்ளைகளை எப்படி திருத்துவது என்பதற்கு ஏன் செய்யக்கூடாது? முதல்ல புதுக்கோட்டையில் அதை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கவுன்சிலிங் நான் அந்த பகுதியிலே உள்ளவர்கள், மனமுறிவில் இருக்கக்கூடியவர்களை அவர்கள் வராவிட்டாலும் போகிறார்கள், நாம் அவர்களை அழைத்து ஏதாவது செய்ய முடியுமா என்று நாம் முயற்சி செய்யலாம். அதுதான் நகரத்தார் சங்கத்தின் இன்னைக்கு ஒரு தேவையான பணியாக இருக்கிறது. ஏன்னா ரொம்ப கவலைக்குரிய செய்தி, கல்யாணம் பண்ணி இந்த பிள்ளைகளுக்கு நாம் பிள்ளைகள் வளர்க்கின்ற முறையும் இருக்கிறது. அதுக்காக சொல்றேன், பிள்ளைகளுடைய வளர்க்கின்ற முறை, பிள்ளைகளுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும். பிள்ளைகள் படிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அதைத்தான் படிக்க வைக்க வேண்டும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதை நம்முடைய கருத்தை இந்த பிள்ளைகளுக்கு திணிக்கவே கூடாது. அவர்கள் விருப்பத்திற்கு படிக்க வைக்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த பிள்ளைகளுக்கு நல்ல பழக்கங்களை நாம் கண்டிப்பாக பழகி கொடுக்க வேண்டும். சின்னத்திலிருந்து நீங்க பழகி கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளைகள் ஒருபோதும் மாற மாட்டார்கள் என்று உறுதியாக நான் கூறுகிறேன். சின்னத்திலே அதிக செல்லம் கொடுத்து அது இஷ்டத்துக்கு அந்த பிள்ளைகளை வளர்க்கிற போதுதான் அந்த பிள்ளைகள் நம்மை விட்டு சற்று விலகி போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அதுவும் இப்பொழுது பெண்கள் படிக்கிறார்கள், வேலைக்கு போகிறார்கள், அவர்கள் தற்சார்பு நிலையிலே வாழ்கிறார்கள், அவர்களால் தானாக இருக்க முடியும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது. அதே போல ஆண்களுக்கு இருக்கிறது. அந்த தற்சார்பு நிலை இருக்கிறது என்பது அவர்கள் இருவரும் சேர்ந்து அந்த குடும்பத்தை, பிள்ளைகளை ஒரு வளமான ஒரு குடும்பமாக, பெயர் பெற்ற ஒரு குடும்பமாக இருக்கிறதற்கு அமைய வேண்டுமே தவிர, என்னுடைய தற்சார்பு நிலை நான் உன்னை என்ன எதிர்பார்க்கிறது, உன்னுடைய தற்சார்பு நிலை நீ என்ன எதிர்பார்ப்பது என்று ஒருவர் ஒருவர் உதறி தள்ளுவது வாழ்க்கையே ஆகாது. அது வாழ்க்கையே இல்லை. வாழ்க்கை என்பது அவர்கள் சொன்னது போல அவர் அந்த ஒரு கணவன் தவறான வழியில் இன்னொரு பெண்ணோடு தொடர்பு இருந்தாலும் கூட அந்த மனைவி கடைசி வரை அந்த கணவனையே அவள் சதமாக நினைத்திருந்திருக்கிறார். அது அந்த காலத்து பெண்கள் படிக்கவில்லை, அவர்களுக்கு என்ன தெரியும் என்கிறார்கள். அப்படி சொல்லாதீர்கள். படிப்பதற்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை. இது மனம் சம்பந்தப்பட்ட விஷயம், சிந்தனை சம்பந்தப்பட்ட விஷயம், பற்று, பாசம், அன்பு அதை சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால் தான் சொல்கிறேன், தயவு செய்து உண்மையிலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இத்தனை நகரத்தார் சொன்ன இது மாதிரி நான் எல்லா சங்கங்களையும் கேட்டுக்கொள்வது.
ஆண்டுக்கு ஒரு முறை அத்தனை நகரத்தார் சங்கத்தாரையும் அழைத்து ஒரு கூட செய்து கருத்துக்கள் பெறுவார்கள். அப்பொழுது நமக்கு மிகச்சிறந்த கருத்துக்கள் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். நம்மை அறியாமலேயே நாம் அதெல்லாம் செய்யலாம். அது மாதிரியான இது இப்ப கண்ணன் பேசுற போது சொன்னாங்க, ஒவ்வொருவரும் தலைவராக இருந்த போது இது கோவை நகரத்தார் சங்கம் அதை வெகு விரைவில் பண்ண இருக்கிறார் என்று எங்களுடைய தலைவர் திரு சுந்தரேசன் அவர்கள் சொல்கிறார்கள். அதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி எல்லா சங்கங்களும் அதுல செலவுகள் இருந்தாலும் கூட கொஞ்சம் செலவுப்பட்டு நீங்க செய்ய நிச்சயமா அது ஒரு நல்ல பலன் தரும். அதுல எனக்கு எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அப்படி நீங்க பார்க்கிற போது நான் இன்னொரு ஒரு செய்தி, இது தொடர்பான செய்தி, நம்மளுடைய சிந்தனை, அன்பு, இதெல்லாம் நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு எளிமையா இருக்கோம், எந்த அளவுக்கு பொறுத்து போறோங்கிறதுக்கு நான் குழந்தைகளுக்காக ஒரு பாடல் எழுதியிருக்கிறேன். அந்த பாட்டுல வந்து கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப பெருசா தன்னை தான் என்ற அகந்தை இருக்கவன் யாருமே ஜெயிக்கிறது இல்லை. பணிந்து போறவர்கள் தான் வாழ்க்கையிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இது ரொம்ப ஒரு உண்மையான செய்தி. அந்த செய்தியை நான் குழந்தைகளுக்காக எழுதிய பாடல். இந்த பாடலை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆலமரம் ஆற்றோரம், ஆற்றோரம் காற்றடிக்கும், ஆலமரம் காற்றடித்தும் அசையாமல் நின்றிருக்கும். நாணல் உண்டு ஆற்றோரம், நாணல் உண்டு ஆற்றோரம், நான்கு பக்கம் காற்றடிக்கும், தான் வளர்ந்து கொடுப்பதனால் தாங்குகிற நாணல் உண்டு. தலை நிமிர்ந்த ஆலமரம் சாய்வதுண்டு புயல் காற்றில், தலை குனிந்த நாணலில் தலை நிமிரும் புயலோய்ந்தார். தனக்கு நிகர் இல்லை என்பார் சறுக்கி விழ நேர்வதுண்டு, பணிவுடனே நடந்து கொண்டால் பலமான வெற்றி உண்டு என்று இந்த பாடலை எழுதியிருக்கிறேன். இந்த பாடலை நான் எதற்காக சொல்கிறேன், நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு தனிந்து போகிறோமோ, பணிந்து போகிறோமோ, நாம் மற்றவர்களிடத்தை விட நாம் சாதாரணமானவன் தான் என்று எண்ணிக்கொள்கிறோமோ அப்பொழுதுதான் அதில் நமக்கு பெரிய வெற்றி இருக்கிறது. இந்த எனக்கு என்னன்னா, இது மாதிரியான பாடல்கள், என்னுடைய பாடல்கள் ரெண்டு அனுபவத்தை சொல்றேன். சிங்கப்பூர்ல தொடர்ந்து என்னுடைய பாடல்களை நான் எழுதிய முதல் புத்தகம் 1960ஆம் ஆண்டு. அந்த 60ஆம் ஆண்டு வந்த புத்தகத்திலே இருந்து 4 பாடல்களை சிங்கப்பூர் பாட புத்தகம் அன்று 60ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை தொடர்ந்து என்னுடைய பாடல்களை சிங்கப்பூர் அரசு பாட புத்தகங்களை வைத்திருக்கிறார்கள். அதே போல இந்த பாட்டை பத்தி எனக்கு இப்பதான் தெரியும். கடந்த 5-6 ஆண்டுகளாக இலங்கையிலே பாட புத்தகங்களில் இந்த பாடல்களை வைத்திருக்கிறார்கள் என்று ஒரு நண்பர் எனக்கு அவரை வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சாரு. ஒரு நண்பரை நான் கேட்டு எனக்கு எப்படியாவது இந்த புத்தகம் வாங்கி அனுப்ப முடியுமான்னு கேட்டேன். அவர் அனுப்பினார், ரொம்ப சிரமப்பட்டு அனுப்பிச்சாரு. அந்த மாதிரி அனுப்பும்போது அங்க இலங்கை அரசு பணத்துக்கு 4500 ரூபாய் போஸ்டேஜ் மட்டும் வந்தது. நான் அவங்க அந்த நண்பர்கிட்ட பணம் போது வாங்க மறுத்து விட்டார். இனி இப்படி பெரிய சுமையை நண்பர்களிடத்தில் நாம் செய்யவே கூடாது என்று ஒதுங்கிவிட்டு நான் மற்றவர்கள் சொல்லும்போது அந்த புத்தகம் இலவசமாக கொடுக்கிறார்கள், விற்பனைக்கு இல்லை என்பதால் கடையிலும் கிடைப்பதில்லை. இந்த மாதிரியான பாடல்களை எல்லாம் அந்த இதில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கிறோம், அது மக்களிடத்திலே பரவ வேண்டும் என்று. அதை இன்னைக்கு உங்களோட இன்னைக்கு வந்து இருந்து கலந்து பகிர்ந்துக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான தருணமாக இது இருக்கிறது. நான் ரொம்ப ரொம்ப முக்கியமான நமது இதுல வந்து பிள்ளைகளை நாம் வளர்ப்பு முறையில் எந்த இது இல்லை. ஏன்னா பிள்ளைகளுக்கு இன்று அவர்கள் வளர்கின்ற முறையிலே சுதந்திரம் வேண்டும் என்று அவர்கள் விரும்புவதில் தவறில்லை. அந்த சுதந்திரத்தை அவர்களுக்கு தகுந்த மனப்பக்குவத்தை உண்டு பண்ணி, ஏன்னா இப்ப அழகப்பன் அவர்கள் பள்ளிக்கூடம் நடத்துற பெரிய பிள்ளைகளை பற்றியெல்லாம் நடத்துறாங்க. அந்த பிள்ளைகளை எந்த அளவுக்கு எப்படியெல்லாம் ஒரு நெறிப்படுத்தி கொண்டு போக வேண்டும் என்பதெல்லாம் அவர்கள் அறிந்தவர்கள். அது பள்ளியிலே செய்வதை காட்டிலும் பெற்றோர்கள் அதிலே கொஞ்சம் கவனம் செலுத்தி அவர்கள் படிக்கின்ற காலத்திலேயே பண்பாடுகளை அவர்களுக்கு எப்படி கொடுக்கலாம், எந்த அளவுக்கு அவங்களை பழக்கப்படுத்தலாம்ங்கிறத நாம் எல்லாம் சிந்தித்து அந்த பிள்ளைகளை வளர்த்தால் இந்த மனமுறிவுகள் கண்டிப்பாக ஏற்படவே மாட்டாது. இன்னைக்கு ஒரு பெரிய கவலையான நகரத்தார் சமூகத்தில் மட்டுமல்ல, அது நகரத்தார் சமூகத்தில் அதிகமாக இருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. இந்த மனமுறிவு இல்லாமல் இருப்பதற்கு நாம் நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும். இது மாதிரி கூடுகின்ற நகரத்தார் சங்கங்கள், அதான் நான் கேட்டுக்கிறேன், எல்லா நகரத்தார் சங்கத்திலையும் இதுக்கு ஒரு கவுன்சிலிங் வைங்க. ஏன்னா என்னுடைய சின்ன அனுபவத்துல சொல்றேன். நான் ஏறத்தாழ ஒரு 50 திருமணங்கள் முடித்து வைத்திருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர்கள் எல்லாம் அந்த திருமணங்களை எல்லாம் நான் முடித்து வைத்திருக்கிறேன் என்பது எனக்கு மகிழ்ச்சியா இருந்தாலும் கூட, இறைவன் திருவருளால் எந்த மனமுறிவும் ஏற்படாமல் அந்த திருமணங்கள் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் எனக்கு மகிழ்ச்சியான செய்தி. அதனால நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் நகரத்தார்கள் என்ற வகையில் நாம் ஒருத்தருக்கு ஒருவர் உதவியாக இருப்பது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. நாம மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கிற மனப்பக்குவமும் ஈகை உள்ளமும் நகரத்தாரத்தில் இயல்பாக அவர்கள் ரத்தத்தோடு ஊறிய செய்தி. அதை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். எல்லோரோடும் அணைந்து செயல்பட வேண்டும், ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். இந்த சங்கங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து நம்ம சமூகத்தில் உள்ள சில பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண வேண்டும் அப்படின்னு சொல்றேன். இப்ப எனக்கு இன்னொரு முக்கியமான ஒரு கருத்து முடிந்தால் அதை எப்படி நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி நான் சொல்ல ஆசைப்பட்டேன். கோவிலூர் ஞானதேசி நாராயண ஞானதேசி சுவாமிகள் ரொம்ப வற்புறுத்தி சொல்றது, சங்கங்களிலே கூடுமான வரை போட்டி இல்லாமல் தலைவர்களை தேர்ந்தெடுப்பது நல்லது. போட்டி என்பது நான் தவறாக கருதலாம். என்னுடைய அனுபவத்தையும் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். கோவிலே நான் எத்தனையோ ஆண்டுகளாக இருக்கிறேன். அங்கே நான் செயலாளராக இருந்தேன். தலைவராக ஒரு நண்பர் வந்த பொழுது தலைவராக இருக்கணும்னா இனி ஒவ்வொருத்தரும் நான் தலைவராக இருக்க விரும்புகிறேன், நான் போட்டியிட ஆசைப்படுகிறேன், எழுதி கொடுங்கன்னு சொன்னாங்க.
அது எனக்கு உடன்பாடு இல்லை. அன்னைக்கு, இன்னைக்கு அது அவர் சொன்ன கருத்து இன்னைக்கு சரின்னு படுது. ஏன்னு சொன்ன அதையும் சொல்றேன். அன்னைக்கு ஏன் உடன்பாடு இல்லைன்னா, நானே போய் தலைவரா இருக்கேன்னு சொல்லலாமா? நீங்கெல்லாம் உங்க என்னுடைய செயல்பாட்டை பார்த்து என்னுடைய தன்மையை பார்த்து நீ தலைவராக இருந்தா நல்லா இருக்கும்னு யாராவது சொல்லி நம்ம தலைவரானா நல்லதா, நாம தலைவரானா நல்லதானான்ட்டு அவர் பின்ன அப்ப என்ன காரணம் சொன்னாரு, நான் தலைவராக வருகிறேன், நீங்க கமிட்மெண்ட் கொடுத்தா தான் உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கும், அதனால் அதை செய்ய சொல்லுகிறேன் என்று அவர் சொன்னார். எனக்கு அதிலே உடன்பாடு இல்லை. அதனால் நான் தலைவராக ஆவதற்கு தயாராகவும் இல்லை. அது கடந்து கொண்டே இருந்தது. ஒவ்வொருவரும் தலைவராக ஆனார்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே காளைராஜா தேவகோட்டை ஜமீன்தாரத்தில் காளைராஜா அவர்களும் காசுமணி போன்ற நண்பர்கள்லாம் நீங்கள் அவசியம் தலைவராக வர வேண்டும் என்பது எங்கள் ஆசை என்று ரொம்ப என்னை கட்டாயப்படுத்துறாங்க. சரி, உங்களுடைய கட்டாயம், அன்பு, நட்பு, இந்த கட்டாயங்களுக்காக நான் அதை செய்ய தயாராக இருந்தாலும் கூட ஒரு நிபந்தனை, நான் தலைவருக்கு போட்டியிடுகிறேன் என்று நான் எழுதி கொடுப்பேன். யாராவது போட்டியிட்டால் நான் விலகிக் கொள்வேன். போட்டியிட்டு நான் தலைவராக வர விரும்பவில்லை என்பது உறுதிப்படுத்தினேன். அவர்கள் அந்த மாதிரி எனக்கு போட்டி இல்லாம நான் தலைவராக வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது மட்டுமல்ல, அப்பொழுதெல்லாம் நாங்கள் இந்த போட்டியிடுகிறவர்களெல்லாம் அழைத்து பேசி, பரவாயில்ல நீங்க இந்த வருஷம் விட்டுக் கொடுங்க, அடுத்த வருஷம் அவங்க வரலாம், இந்த வருஷம் இவங்க வரலாம் அப்படின்னு சொல்லி பண்ணலாம். கோயிலூர் சாமிகள் காசி சத்திரத்துக்கே அதை வலியுறுத்துறார். எல்லாரும் 96 ஊர் சேர்ந்து 76 ஊர் நகரத்தார்களும் இந்த மாதிரி போட்டி இல்லாம எப்படி பண்ணலாம் அப்படின்னு. அப்ப அவங்க சில பேர் கேட்டிருக்காங்க, இது யார் வேணாலும் தலைவரா நிக்கலாமா, புறத்துற போட்டு எடுத்து அதுல வர ஒரு தகுதி இல்லாம போனா என்ன பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டார்கள் என்று சொன்னார்கள். அப்ப அதற்கு சுவாமிகள் பதில் சொன்னது எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அண்மையில் 5 ஆண்டுகள் இதற்கு முன், இப்பொழுது தேர்தல் என்றால் இதற்கு முன் 5 ஆண்டுகள் பதவியில் இருந்த தலைவர், செயலாளர் போன்றவர்களை ஒரு கமிட்டி போட்டு அவங்களை அட்வைசரா போட்டு நாம் போட்டி இல்லாமல் இவர்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் வழி நடத்த இதை நடத்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்ற கருத்தை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறேனே தவிர அது சரியா தவறா என்று நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். எனக்கு என்னை பொறுத்தவரை அது செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. கூடுமான வரை நாம் மற்றவர்களுக்கு சேவை செய்ய ஏன் போட்டியிட வேண்டும்? அதை தேர்தல் மாதிரி ஏன் நடத்த வேண்டும்? தேர்தல் இல்லாமல் நமக்குள் ஒற்றுமையாக அதை தேர்ந்தெடுத்தால் மிக நன்றாக இருக்கும் என்ற ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த அருமையான வாய்ப்பை தந்து உங்களை எல்லாம் சந்திக்க வைத்த இந்த இறைவனுக்கு நன்றி கூறி, அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.